சேலத்தில் பிரசித்தி பெற்ற பல்வேறு ஆலயங்களில் மகா சிவராத்திரி விழா சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். உத்தம சோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ கரபுரநாத சுவாமி திருக்கோவில்.
திருச்சிற்றம்பலம். திகட சக்கர சம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணியா உரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். சேலம் மாவட்டம் சேலம் வட்டம் உத்தம சோழபுரம் கிராமத்திலே ஸ்ரீ அருள்மிகு பெரியநாயகி சுவாமி சமேத கரபுரநாத சுவாமி க்ஷேத்திரம் அமைந்துள்ளது. இது சேலத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்துள்ளது. இங்கே இறைவனுடைய திருநாமம் கரபுரநாதர், இறைவனுடைய பெயர் பெரியநாயகி அம்பிகை. இந்த கோவிலானது ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக தோன்றியதாக வரலாறுகள் கூறுகின்றது. இங்கே சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களும் இங்கே வந்து அவை பிராட்டியுடைய வளர்ப்பு மகள் அங்கவை சங்கவைக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்திருக்கின்றார்கள். இறைவன் சுயம்பமூர்த்தி. அந்த மூர்த்திக்கு சிறுபாலகன் பூஜை செய்யும் பொழுது சுவாமி முடி எட்டாததினால், தாத்தா நீ உயரமாக இருக்கே, நானும் சின்ன பையனாக இருக்கேன், முடியை சாட்சி கொடுத்தா இதமாக இருக்குன்னு கேட்கும் பொழுது ஒரு புறமாக முடியை சாட்சி கொடுத்திருக்கார். அதனால் முடிசாய்ந்த மன்னன் ஒரு பெயர் உண்டு. கரன் வந்து அசுரன், ராவனுடைய தம்பி கரதூஷணன். கரதூஷணன் வந்து இங்கே பூஜை பண்ணியதால் கர ஒரு புறத்தை சாட்சியதால் புற சுவாமிநாதர் கரபுரநாதன் பெயர் வந்தது. இங்கே வந்து அவை பிராட்டியுடைய அங்கவை சங்கவைக்கு திருமணம் வந்து சேர சோழ ராஜாக்கள் நடத்தி வைக்கப்பட்டது. அந்த அப்பொழுது சுவாமியே அவை பிராட்டியாருக்கு உனக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கு எந்த வரம் இந்த வயதோ காலத்தில் வேண்டாம், இங்கே வருபவர்களுக்கு திருமணம் சீக்கிரமாகவும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று கேட்க அப்படியே ஆக்கியை படைத்திருக்கின்றார். அதன்படி இது வந்து ஒரு கல்யாண பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. இங்கே திருமணம் ஆகாதவர்கள் ஐந்து மாலைகள் வாங்கி வந்து விநாயகர் சுவாமி அம்பாளுக்கு சாத்துப்படி செய்து ஒரு மாலை அவர்கள் கையாலேயே அவை பிராட்டியாருக்கு அணிவித்து ஒரு மாலை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் போட்டு அந்த மாலை அவ கழுத்திலே போட்டு ஒரு கங்கணம் கட்டி வைத்தால் மூன்று மாதத்திலே திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மற்றும் இங்கே வினைதீர்த்த விநாயகர், மற்றும் பரிவாரத்திலே நர்தன கணபதி, பஞ்சலிங்க மூர்த்திகள், சண்முக சுப்பிரமணியர், கரடி சித்தர், ஐயப்பன், வீரபத்ரர், சண்டிகேஸ்வரர், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், துர்க்கை, காலபைரவர் எல்லா மூர்த்திகளும் இங்கே அமைந்துள்ளது. இந்த உத்தம சோழபுரமானது உத்தம செட்டியார் என்ற ஒரு செட்டியார் அவர் இங்கே பருப்பு வியாபாரியாக இந்த பக்கத்திலே சாமான்கள் சந்தைக்கு எடுத்து செல்லும் பொழுது சுவாமி கிளரூபமாக சென்று இந்த மிளகு கொடு என்று கேட்கும் பொழுது மிளகில்லை, இதெல்லாம் உளுந்து அப்படின்னு சொல்லி உளுந்தூர்பேட்டையிலே கொண்டு போய் அந்த மூட்டையெல்லாம் பிரிக்கின்றார். அப்பொழுது மிளகெல்லாம் உளுந்தாக இருக்கும் பொழுது இதை பார்த்து வந்தது கடவுள்தான் என்று எண்ணி இங்கே வந்து இந்த பெரிய மண்டபத்தை அவர் கட்டி கொடுத்திருக்கின்றார். அவருக்கு ஒரு காரண பெயர் கொடுத்து உத்தம சோழன் வந்து இங்கே தங்கியதால் சோழ, ஒரு புறமாக சாய்ந்ததால் புறம், உத்தம சோழபுரம் என்று பெயர் வந்திருக்கிறது. அவை பிராட்டியாருடைய ஆக்கியபடி மூவேந்தர்களும் இங்கே தங்கியுள்ளார்கள். சேரன் வந்து தங்கியது சேரமாபுரி சேலம், பாண்டியன் வந்து தங்கியது வீரபாண்டி, சோழன் வந்து தங்கியது உத்தம சோழபுரம் என்று பெயர் காரணங்கள் அமைந்திருக்கின்றது. இங்கே கரடி சித்தர் சிறப்பான முறையிலே சித்ரா சித்திரை மாதத்திலே ஒரு செவ்வாய்க்கிழமைன்று சித்தருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அந்த சித்தராகப்பட்டவர் சாட்சி சொல்லியதாக புராணங்கள் கூறுகின்றது. ஒரு வேளாள கவுண்டர் வீட்டிலே மூன்று பெண்கள் அவருடைய தமக்கையின் பையனை வைத்து அவர் தோட்ட வேலைகள்லாம் வாங்கி வருகின்றார். அப்பொழுது ஒரு பெண்ணை உனக்கு தருகிறேன் என்று சொல்கின்றார். ஆனால் அதை பேச்சை தவறுதலாக வேறு இடத்துக்கு பேசிவிடுகிறார். இரண்டாவது பொண்ணை தருகிறேன் என்றார். இரண்டாவது பொண்ணை வேறு இடத்திலே மனம் முடித்து கொடுத்து விடுகிறார். மூன்றாவது பொண்ணை தருகிறேன் என்று சொல்லும் பொழுது எனக்கு சாட்சி இல்லையே மாமாங்கும் போது கரடி சித்தாராகப்பட்டவர் கரடி ரூபா பூஜைக்கு வந்துட்டுருக்கார். அப்போ வந்து அங்கே போகுது அந்த கரடி தான் உனக்கு சாட்சி அப்படின்னு சொல்கிறார். கரடியே சாட்சியாக இருக்கட்டும்னு அந்த பையனும் சொல்லிடுறார். மூன்றாவதாக அந்த பெண்ணையும் வேறு இடத்துக்கு மனம் பேசும் பொழுது அந்த மாணாக்கன் அந்த வேறு இடத்திலே மனம் முடித்து கொடுத்து விடுகிறார். மூன்றாவது பொண்ணை தருகிறேன் என்று சொல்லும் பொழுது எனக்கு சாட்சி இல்லையே மாமாங்கும் போது கரடி சித்தாராகப்பட்டவர் கரடி ரூபா பூஜைக்கு வந்துட்டுருக்கார். அப்போ வந்து அங்கே போகுது அந்த கரடி தான் உனக்கு சாட்சி அப்படின்னு சொல்கிறார். கரடியே சாட்சியாக இருக்கட்டும்னு அந்த பையனும் சொல்லிடுறான். மூன்றாவதாக அந்த பெண்ணையும் வேறு இடத்துக்கு மனம் பேசும் பொழுது அந்த மாணாக்கன் அந்த ஊரில் உள்ள பெரியவர்களிடத்தில் சொல்லும் பொழுது எல்லோரும் கூடி உனக்கு யார் சாட்சி என்று கேட்கிறார்கள். அப்பொழுது எனக்கு கரடிதான் சாட்சி என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அந்த கரடி வந்து தனது சிரத்தை அசைத்து மும்முறை அசைத்து சாட்சி சொல்லியதாகவும் அந்த மாணாக்கனுக்கு அந்த மூன்றாவது பெண்ணை திருமணம் செய்ததாக வரலாறுகள் கூறுகின்றது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவில் சித்திரை மாதத்திலே சித்ரா பௌர்ணமி தேர் உற்சவம் ஏழு ஏழு நாட்கள் சிறப்பான முறையிலே தேர் உற்சவம் நடைபெறும். வைகாசி மாதத்திலே வைகாசி விசாகம் நடைபெறுகின்றோம். ஆனி மாதத்திலே ஆனி திருமஞ்சனம் உத்தரம் நடைபெறும்.
ஆடி மாதத்திலே ஆடிப்பூர நிகழ்ச்சி அம்பாளுக்கு சிறப்பான முறையில் வளைகாப்பு நிகழ்ச்சிகளாக நடைபெறும். ஆவணி மாதத்திலே பிட்டு திருநாள் சுவாமி கரையை உடைக்கும் மாதிரி ஒரு குளம் கட்டி அதை கரையை உடைத்து அந்த பூஜைகளாக சிறப்பாக கதையெல்லாம் சொல்லி பூஜையை சிறப்பாக நடைபெறும். புரட்டாசி மாதத்திலே நவராத்திரி பத்து நாட்களும் சிறப்பான முறையிலே பூஜை நடைபெறுகின்றது. ஐப்பசி மாதத்திலே சூரசம்ஹார சஷ்டி ஆறு நாட்களும் முருகப்பெருமானுக்கு அபிஷேக பூஜைகள் செய்து முருகப்பெருமான் கோவிலை வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கார்த்திகை மாதம் திரு கார்த்திகை தீபம் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றது. மார்கழி மாதம் முப்பது நாட்களும் பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தை மாதத்திலே தைப்பொங்கல், மகர சங்கராந்திகளாக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு விசேஷமாக அபிஷேக பூஜைகளாக நடைபெற்று வருகின்றது. மாசி மாதம் சிவராத்திரி, மகா சிவராத்திரி இன்றைய தினம் இந்த நான்கு கால பூஜைகள் சிறப்பான பூஜையாக வை வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கால பூஜையிலும் நம்மளுடைய அகங்காரம், அகம்பாவம், கோபம், நம்மளுடைய கெட்ட செயல்கள்லாம் நீங்கும் பொருட்டாக ஒவ்வொரு காலத்திலும் ஆக்கியப்படுகின்றார் ஆண்டவன். அதற்கு இணங்க முதலாக பிரம்மா பூஜை செய்கின்றார், இரண்டாவதாக விஷ்ணு பூஜை பண்ணுகின்றார், மூன்றாவதாக அம்பாள் பூஜை பண்ணுகின்றார். அதுதான் லிங்கோத்பவ காலம் என்று சொல்லப்படும். அந்த லிங்கோத்பவ காலத்திலே அம்பாளே சிவனுக்கு பூஜை செய்கின்றார். நான்காவது காலம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இங்கே பூஜை செய்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியானது இன்றைய தினம் இப்பொழுது ஒன்பது மணி அளவிலே சிறப்பான அபிஷேகம் நடைபெற்று பூஜை நடைபெறும். அடுத்த இரண்டாவது காலமாக பனிரெண்டு மணிக்கு இரண்டாம் கால பூஜை நடைபெறும். மூன்றாவது காலம் மூன்று மணிக்கும், நான்காவது காலம் ஆறு மணிக்கும் இன்றைய நாளை தினம் நான்காவது காலத்திலே அண்ணாமலையார் அலங்காரம் செய்து சிறப்பான பூஜை நிகழ இருக்கின்றது. ஆகவே அனைத்து பக்தர் கோடிகளும் தவறாது வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோரும் வருகை தந்து ஆண்டவனை தரிசித்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் மக்கட்பெரும் நீண்ட ஆயுளும் பெரும்பட்டாக அனைவரும் அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் வருக. இப்படிக்கு ராஜலிங்க சிவாச்சாரியார், உத்தம சோழபுரம் கரபுரநாதர் கோயில் அர்ச்சகர்.
அம்மாபேட்டை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில்.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார் கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் கொன்றையார் விரல் மிண்ட கடியேன், அல்லிமென் முள்ளைய தரம நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே. இலை மலிந்த வேல் நம்பியறி பத்தர்கடியேன் ஏனாதிநாதந்த நடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன்
பொன்னம்மாப்பேட்டை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில்.
மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாய நடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன் ஆரூரர் ஆரூரில் அம்மானு காடே. உண்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரர் ஆரூரில் அம்மானு காடே.
சந்தைப்பேட்டை ஸ்ரீ சதாசிவ மஞ்சுநாதேஸ்வரர் திருக்கோவில்.
நின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒலி புனல் சுசாத்த மங்கை நீலநக்கத்தடியேன் அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரர் ஆரூரில் அம்மானு காடே. அம்பராவரி வண்டு மனமார மலரும் மதுமலத கொண்டையார் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன் தம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரர் ஆரூரில் அம்மானு காடே.